ஹாய்ங்க, வீடியோ பக்கம் வந்த அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் anbu Thirumagal சேனல் சார்பான அன்பான வணக்கங்கள். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த பதிவு வந்து கொஞ்சம் ஹாப்பியான பதிவாக இருக்க போதுங்க. ஏன் அப்படின்னா லாஸ்ட் பதிவில் வந்து நம்மகிட்ட வந்து coconut oil இருக்குது, நமக்கு கொடுத்துருக்க மரத்துலேருந்து அறுத்து அதை வந்து எண்ணெயாக வந்து ஆட்டி உங்களுக்கு சேல்ஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதுக்கு வந்துட்டு நிறைய பேர் எப்படி 2 மரத்தை வச்சு தமிழ்நாடு ஃபுல்லாக சேல்ஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதுக்கு நான் பதில் வந்து சொல்லாமல் விட்டுட்டேன். என்ன அப்படின்னா, நம்ம பக்கத்தில் இருக்க ஃபார்மர்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்கக்கிட்ட இருந்து நம்ம நேரடியாக வந்து தேங்காயவோ தேங்காய் பருப்போ வாங்கி அதை நம்மளே வந்துட்டு செக்கை ஆட்டி அதுக்கப்புறமா வந்துட்டு நம்ம கேட்குற கஸ்டமருக்கு வந்து கொடுக்கலாம் அப்படின்ற ஒரு பிளானில் தான் இதை வந்து ஸ்டார்ட் பண்ணோங்க. ஃபஸ்ட்டு பேட்ச் போட்ட உடனே 2 நாளில் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக எல்லாமே காலி ஆயிடுச்சுங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 18 லிட்டரு கிட்டே வந்து ஊற்றினோம். ஸோ ரொம்ப சந்தோஷங்க, எல்லோரும் இவ்வளோ சப்போர்ட் பண்ணுறாங்கங்கிறது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அதுக்கப்புறமா நிறைய ஆர்டர்ஸ் வந்துச்சு. அதனால் என்ன பண்ணிட்டோம், நமக்கு தெரிஞ்சவங்கக்கிட்ட இருந்து நம்ம வந்து பருப்பாக வந்து வாங்கிட்டோம். அவங்க வந்து என்ன ரேட்டுக்கு வந்துட்டு இதில் போடுறாங்களோ, கடையில் போடுறாங்களோ அதே ரேட்டுக்கு வந்து நாங்களும் வந்து பருப்பாக வாங்கிட்டோம். வாங்கி அதில் வந்துட்டு கொஞ்சம் பருப்பெல்லாம் வந்து பிரித்து கொஞ்சம் குப்பை இருந்தது அதெல்லாம் வந்து தொடச்சி எடுத்தோம். தனித்தனியாக பிரித்து எடுத்து அதிலேருந்து நம்ம வந்து எண்ணெய் ஆட்டிக்கலாம், மீதியை வந்துட்டு தனியாக நம்ம வீட்டுக்கு வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நல்ல தரமான கொப்பரையாக வந்து பார்த்து நம்ம எடுத்து உங்களுக்கு வந்து செக்கு போட்டு, ஏன்னா குவாலிட்டியில் வந்து நம்ம என்றைக்குமே வந்து குறை சொல்லக்கூடாது. அதுக்காக வந்துட்டு நம்ம தரமான பருப்பு மட்டும்தான் வந்து எடுத்து நம்ம உங்களுக்கு எண்ணெயை ஆட்டி கொடுக்க போகிறோம். உங்களுக்கு நாங்கள் பிரித்து வச்சுருக்கோம் பாருங்கள், அதுலேயே உங்களுக்கு வித்தியாசம் தெரியும். இந்த பக்கம் பிரித்து இருக்கிறது பார்த்திங்கன்னா நல்லா வந்துட்டு மூடி மூடியாக பெருசாக இருக்கும். அந்த பக்கம் வந்து கொஞ்சம் தூள் இது எல்லாமே கலந்துருக்கும். ஸோ பக்குவமாக எடுத்துகிட்டு போய் எல்லாத்தையும் பக்குவமாக பக்கத்துலேயே நின்று அவங்க ஆடுறதெல்லாம் பார்த்து எண்ணெயை வந்துட்டு சுத்தமாக நம்ம வந்து வாங்கிட்டு வந்துட்டோம். அதில் வந்து கொஞ்சம் கொஞ்சம் வந்து இந்த ஆட்டும் போது புண்ணாக்கெலாம் வந்து வருங்க. ஏன்னா இது வந்துட்டு இரும்பு செக்கு எண்ணெய் தான். ஸோ அதிலேருந்து கொஞ்சம் ஆட்டும் போது வந்து கீழே வந்து புண்ணாக்கு வரும். அதெல்லாம் தெளிய வைக்கணும். எண்ணெயை வந்து நல்லா வெயிலில் ஒரு வாரம் வச்சோம் அப்படின்னா நல்லா தெளிஞ்சிருங்க. அந்த ஆட்டும் போது அப்படியே அந்த எண்ணெயை எடுத்து கொஞ்சம் கையில் தொடவி மோகன்னு பார்த்தா வாசம் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க. இல்லை நம்ம எதுவுமே கலக்க கிடையாது. அந்த வாசத்துக்காக கொஞ்சம் ஏலக்காய் மட்டும்தான் வந்து சேர்க்குறோம், வேறு எதுவுமே வந்து சேர்க்க கிடையாது. இதை நீங்கள் சமையலுக்கு யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த அதிகமாக ஒரு பாத்திரத்தில் இருக்கும்போது பார்த்திங்கன்னா எண்ணெயோட கலர் பார்த்திங்கன்னா கருப்பாக இருக்க மாதிரி இருக்கும். இதை நல்லா வெயிலில் வச்சு தெளிய வச்சு அதுக்கப்புறம் வேறு ஒரு பாத்திரத்தில் ஊற்றினோம் அப்படின்னா எண்ணெய் வந்து நல்லா எல்லோ கலரில் வந்துட்டு சூப்பராக தெரியும். எண்ணெயெல்லாம் ஆட்டி கொண்டு வந்து வீட்டில் வச்சுட்டு நம்ம எங்கே போயிட்டோம் அப்படின்னா நம்மளோட புளிச்சக்கீரை போட்டிருந்தோம் இல்லைங்களா, கொஞ்சமாக அந்த காடு வந்து களை வெட்ட போயிட்டோம். போட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5-6 இலை வந்து வந்திருக்கு புளிச்சக்கீரையில். ஸோ இந்த டைமில் வந்துட்டு ஒரு களை வெட்டிட்டு அதுக்கப்புறமா தண்ணி விட்டோம் அப்படின்னா நல்லா பெருசாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு களை வெட்டுறதுக்கு களைக்கட்டு தூக்கிட்டு வந்தாச்சுங்க.
இதில் வந்து மற்ற வயலில் வெட்டுற மாதிரி வந்து தூக்கி தூக்கி வெட்ட முடியாது. ஏன்னா வந்து செடி ரொம்ப சின்னதாக இருக்கும், கொஞ்சம் நெருங்கவும் இருக்கும். ஸோ மெலிசாக அப்படியே கொஞ்சமாக சுரண்டி விட்டுட்டே வரணும் கொஞ்சம் கொஞ்சமாக. காடு நல்லா காஞ்சி பதமாக இருந்ததுனால நமக்கு கொத்தவும் தேவையில்ல. அப்படியே வந்துட்டு பில்லை மட்டும் அப்படியே சுரண்டி விட்டுட்டு வந்தால் போதும். இந்த டைம் வந்து சுரண்டிட்டு தண்ணி விட்டு அடுத்த டைமில் இன்னும் நல்லா பெருசாக வந்துருங்க. உங்களுக்கு காமிக்கிறேன் அதையும். இதில் வந்து நிறைய கோரை தாங்க அதிகமாக இருந்தது. கோரைப்புல். இந்த கோரைப்புல்லில் வந்து பார்த்திங்கன்னா முயல் மொசை சொல்லுவாங்கள்ல, அது வந்து கடிக்க வந்தப்போ நம்மளோட புளிச்சக்கீரை செடியும் பிடிச்சி கடிச்சு வச்சுருக்குங்க. நிறைய இடத்துல வந்து பார்த்திங்கன்னா தலையே இல்லாமல் வெறும் குச்சி குச்சாக நின்றுட்டு இருந்தது. அதெல்லாம் திருப்பி வருமானு தெரியல. சரி இருக்கிறத வந்து பாதுகாப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறதெல்லாம் களை வெட்டிகிட்டு இருக்கோங்க. உங்களுக்கு பார்க்க வந்து ஃபாஸ்ட்டாக வெட்டுற மாதிரி இருக்கும். உங்களுக்கு வீடியோ வந்து அவ்வளோ ஃபாஸ்ட்டாக வச்சுருக்கேன். நிறைய பேர் வந்துட்டு என்கிட்ட கேட்குறது, என்னம்மா அவ்வளோ ஃபாஸ்ட்டாக வந்து வேலை செய்கிறியா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. இல்லைங்க, நார்மலாக எப்பயும் பண்ணுற மாதிரி தான் பண்ணுவோம். வீடியோ வந்துட்டு நம்ம பொறுமையாக காமிச்சோன்னா ரொம்ப டைம் எடுக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் ஃபாஸ்ட்டாக வந்துட்டு உங்களுக்கு அந்த வீடியோ வந்து வச்சுருக்கேன். அதை பார்த்துட்டு ஆனால் நிறைய பேர் இவ்வளோ ஃபாஸ்ட்டாக நீங்கள் வேலை செய்வீங்களா அப்படிலாம் கேட்குறாங்க. இல்லைங்க, அந்த அளவுக்குலாம் வந்துட்டு நம்மளால் முடியாது. நம்ம வந்து மிஷின் கிடையாது, மனுஷங்க தானே. ஒரு வழியாக காட்டை ஃபுல்லாக வெட்டி கொத்தி முடிச்சாச்சுங்க. பார்க்கவே வந்து ரொம்ப அழகாக இருந்தது. வெட்டினதுக்கு அப்புறம் தான் பார்த்தேன் நிறைய அந்த புளிச்சக்கீரை தெரிஞ்சுது. அதுக்கு முன்னாடி வந்துட்டு செடியவே தெரியல, புல்லு தான் தெரிஞ்சுது. இப்போ உங்களுக்கு காட்டுறேன் பாருங்களேன், எப்படி செடி அழகாக தெரியுதுங்களா? ஒரு 2 3 4 5 இலை வந்து இருக்குது. ஸோ அடுத்தது வந்து இன்னும் பெருசாயிரும், அடுத்த வீடியோவில் காமிக்கிறேன். அப்படியே வெட்டும் போது பார்த்தீங்கன்னா நிறைய அந்த காட்டுக்கீரைன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த கீரை இருந்தது. அதை அப்படியே பறிச்சுக்கிட்டோம். அது கடையில் பண்ணால் நல்லாயிருக்குன்னு சொல்லிட்டு அதை பறிச்சுட்டு அப்படியே நம்மளோட காய்கறி தோட்டத்துக்கு வந்து வந்தாச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய தக்காளி பழுத்து இருந்தது. முன்னாடி வீடியோலேயே காமிச்சிருந்தேன் நிறைய காய்கறிலாம் வந்துட்டு அறுவடை பண்ணிகிட்டு இருக்கோம்னு சொல்லிட்டு. இன்றைக்கும் வந்து பார்த்திங்கன்னா சூப்பரான அறுவடை தான் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம தக்காளி செடியிலேருந்து நாட்டு தக்காளி, ஹைப்ரிட் தக்காளி எல்லாத்தையும் வந்துட்டு பறித்து எடுத்துக்கலாம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா பச்சை மிளகாய் செடி 1 2 விட்டு வச்சுருக்காங்க. 3 நிறைய பழம் வந்து பறித்தோம். வீடியோ பார்த்தவங்களுக்கு தெரியும். 1 2 செடியில் 1 2 பச்சை மிளகா, பழுத்த மிளகாய் எல்லாம் இருந்தது. அதெல்லாம் பறிச்சுக்கிட்டு அடுத்ததான் மெயினாக நம்மளோட பச்சை கத்திரிக்காங்க. பச்சை கத்திரிக்காய் செடியில் சூப்பராக காய் வச்சுருக்குங்க. அவ்வளோ காய் இருந்தது. ஒருத்தவங்க வந்து போன டைம் ஒரு வீடியோவில் கேட்டிருந்தாங்க, எப்படிங்க இந்த காய் செடியெல்லாம் வளர்க்குறீங்க, அதுவும் இந்த கத்திரிக்காய் செடியெல்லாம் எப்படி வந்து வளர்த்து இப்படி காய் அறுக்கிறீங்கன்னு கேட்டாங்க. இது வந்து நான் ஃபஸ்ட்டு ஒரு இடத்துல வந்து விதையாக போட்டது தாங்க. விதை போட்டு நல்லா, இது எப்போ விதை போட்டேன்னா ஆடி மாதம் விதை போட்டேங்க. ஆடி மாதம் வந்து விதை போட்டு அது வளர்ந்து வரவே ஒரு மாதம் கிட்ட, அந்த நாற்று வளரவே ஒரு மாதம் கிட்ட ஆச்சு. அந்த நாற்று வளர்ந்ததுக்கப்புறம் அதை பிடுங்கி ரெண்டு ரெண்டு செடியாக வந்துட்டு நட்டு வச்சோம். தூர தூர தூரம் நட்டு வச்சோங்க. அது பார்த்திங்கன்னா இப்போ எவ்வளோ நாள் ஆகுது? ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை, மாசி, பங்குனி, அப்பா கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா 9 மாதம் கிட்ட ஆச்சு. இப்போ தான் பார்த்திங்கன்னா உங்களுக்கு காயே வந்து பிடிச்சி நல்லா வந்து காய் காய்க்க ஆரம்பிக்குது. இனிமேட்டுக்கு வந்து கொஞ்ச நாளைக்கு வந்து காய்ச்சிட்டு இருக்குங்க. காய் பிடிக்க ஆரம்பிச்சிச்சுன்னா போதும், நல்லா வந்து காய் நிறைய காய்க்கும். நாற்றை வந்து பிடுங்கி நட்டுட்டு அதுக்கப்புறம் களை கொத்தி விட்டோம். அதுக்கப்புறம் தண்ணி வந்து விட்டுக்கிட்டே இருந்தோம். கத்திரிக்காய் செடியை பொறுத்த வரைக்கும் நல்லா வேர் பிடிச்சிக்கிச்சின்னா போதுங்க, அது பாட்டு பூ வச்சுட்டு காய்ச்சிட்டே இருக்கும். அது இப்போல்லாம் பார்த்திங்கன்னா நிறைய பேர் வீட்டு முன்னாடி வச்சுருக்காங்க, ஒரு செடி ரெண்டு செடி வச்சுருக்காங்க. அதிலே பார்த்திங்கன்னா அவ்வளோ காய் காய்க்குது. அதுக்கப்புறம் இந்த பக்கம் வந்து நம்ம புடலங்காய் செடி பக்கத்தில் வந்து கத்திரிக்காய் நாற்று, அதுக்கப்புறம் தக்காளி இதெல்லாம் வந்துட்டு அப்படியே நம்ம கொச்சு வயலுக்கு போகிற வாய்க்கால் ஓரத்துலேயே வச்சுருக்கோம். அதனால் தண்ணி போய்கிட்டே இருக்கவும் நல்லா வந்து பழம் பழுத்திருந்தது தக்காளிலாம். நம்ம புடலஞ்செடியில் பார்த்திங்கன்னா காய் ஃபுல்லாக ஓஞ்சிருச்சு, ஒன்றும் காய் இல்லை இப்போ. ஸோ அந்த செடியை வந்து பிடுங்கி போட்டாச்சு. காயெல்லாம் பறிச்சுட்டு இந்த காய் செடி காட்டையும் வந்து ஃபுல்லாக களை வெட்டி விட்டாங்க. போன வீடியோவில் சொல்லியிருந்தேன் பில்லு வந்துருச்சு மறுபடியும் களை வெட்டணும்னு சொல்லிட்டு. இன்றைக்கி வந்துட்டு எல்லாமே களை வெட்டியாச்சு. களை வெட்டிட்டு அடுத்தது தண்ணி விட்டு தான் மறுபடியும் இன்னும் கொஞ்சம் விதெல்லாம் வந்து ஊனி விட போகிறோம். இந்த புடலஞ்செடியெல்லாம் இதோட முடிஞ்சிச்சின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் தூக்கி பிடுங்கி போட்டாச்சு. 1 2 பிஞ்சுனாச்சும் இருக்குமான்னு தேடி பார்த்தேன், ஒன்று கூட இல்லை. ஏன்னா இதுவுமே ரொம்ப காய்ச்சிருச்சிங்க, நல்லாவே நிறையவே நமக்கு வந்துட்டு அறுவடை கொடுத்தது. ஸோ இந்த செடிக்கெல்லாமே வந்துட்டு நம்ம ஒரு நன்றி சொல்லி ஆகணும் கண்டிப்பாக. ஏன்னா அதுக்குன்னு ஒரு குறிப்பிட்ட டைம் தான், அது வரைக்கும் தான் அது காய்க்கும். நம்மளும் ரொம்ப நாள் வரும் அப்படின்னு நினச்சோம்னா கண்டிப்பாக அதுலேருந்து காயெலாம் வராது. இந்த வாய்க்கால் ஓரத்துலேயே வச்சுருந்த செடியெலாம் பாருங்களேன், அப்படியே சூப்பராக ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அதில் இருக்க காய் எல்லாமே வந்து பறிச்சாச்சு. அதுக்கப்புறமா ஒரு காய் மட்டும் நல்லா பெருசாகி பழுத்துருச்சு. சரி அதை அப்படியே விதைக்கி விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்து விட்டாச்சுங்க. பச்சை காய் வந்து இந்த ஊதா காய் மாதிரி டேஸ்ட் இருக்கா அப்படின்னா டேஸ்ட் வந்து கொஞ்சம் கம்மியாக தாங்க இருக்குது. ஆனால் வந்து இந்த பஜ்ஜி கடையல் இதெல்லாம் நல்லாயிருக்கு. சாம்பாரில் போட்டோன்னா அந்த அளவுக்கு வந்து டேஸ்ட் வரல, அந்த ஊதா கத்திரிக்காய் மாதிரி டேஸ்ட் வரல. மற்றபடி பஜ்ஜி செய்கிறதுக்குலாம் வந்து நல்லா இருக்குங்க. அப்புறம் அப்படியே நம்ம மிளகு தக்காளி செடி அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. அதுலேருந்து எல்லா தலையும் அப்படியே ஒடிச்சாச்சு. ஒடிச்சு விட்டோன்னா திருப்பி தலையும், அதுக்காக வந்து எல்லாத்தையும் ஒடிச்சிட்டோம். இன்றைக்கி வந்துட்டு நமக்கு என்னென்ன காயெல்லாம் கிடச்சிச்சு அப்படிங்கிறத உங்க கூட காமிக்கிறேன். இந்த மாதிரி சின்ன சின்ன செடியெல்லாம் வந்து நீங்கள் எங்கேயாவது இடம் கிடச்சிச்சின்னா வாங்கி வையுங்க. உங்கள் வீட்டுக்கிட்டே ஒரு சின்ன சின்ன பாட்டிலனாச்சும் வையுங்க. சின்ன சின்ன வாளி இந்த மாதிரி இருக்குல்ல, அதில் வச்சிங்கன்னா கூட உங்களுக்கு வந்து சூப்பராக தலையும். ஏன்னா இதெல்லாம் ரொம்ப வேர் ஓடாது, கம்மியாக தான் வேர் ஓடும். முக்கியமாக கீரைலாம் போடுங்க நிறையா. ஸோ இன்னையோட அறுவடையை முடிச்சாச்சு. என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிளகு தக்காளி, பச்சை கத்திரிக்காய், தக்காளி, பச்சை மிளகாய் அப்படின்னு சொல்லிட்டு சூப்பரான அறுவடை முடிஞ்சிச்சுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.